வணக்கம், என் பேர் சங்கர். என் ஒய்ஃப் நேம் வந்து மனோன்மணி. என் பொண்ணு ஆதிரா, என் பையன் ஆதிவீரா. நாங்கள் திருச்சி சோம்பரசம்பட்டிலேருந்து வரோம். நம்ம வந்து ஆதிரா யூபிவிசி விண்டோஸ் அண்ட் டோர்ஸ்னு ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு இப்போ நம்ம ஆ, ஸ்ரீ சூர்யா ஸ்கூல் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப்பு வந்து மணப்பாறையில் இருக்குது. நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாச்சு. என் பொண்ணும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம், வீட்லேயும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து ரொ- ரொம்ப குழந்தைங்க வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கேமுங்கிறோட ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. இது வந்து நீங்கள் தாராளமாக எல்லாரும் வந்து தாராளமாக கற்றுக்கலாம். தூரங்கிறது ஒரு இதே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு, உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்களுக்கே ஒரு மனசுல ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு பிரேவ்னஸ் வரும். எதுலேயுமே அவங்க ஈஸியாக ஒரு போல்டாக ஒரு இதில் பண்ணோம்னா ஹார்ஸ் ரைடிங் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸு. நீங்கள் அதை ஈஸியாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது ரொம்ப சிறப்பாகவும் பண்ணுறாங்க. நீங்கள் திருச்சியில் வந்து நம்மளுக்கு இந்த ஃபெசிலிட்டி கிடையாது. இது வந்து நம்ம மணப்பாறை சிட்டியில் அவங்க இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஹார்ஸ் மேலே வச்சு அவங்க எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணுறாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை நம்ம சொல்கிறதோட நீங்கள் நேராக ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இதை ஒன் டைம் சாய்ஸ் செலக்ட் பண்ணி பாருங்கள். Thank you.